அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது மிக மிக அற்புதமான முக்கியமான சில விஷயங்களை. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளை மறுநாள் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு வருடத்துல மொத்தமாக 24ல இருந்து 25 ஏகாதசிகள் வருங்க. அதுல மிக மிக முக்கியமான ஏகாதசி இப்பொழுது வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியில என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்க வாசல் திறப்பு அப்படிங்கிறது இந்த ஏகாதசியில மட்டும்தான் நடைபெறும். மற்ற ஏகாதசி விரதங்களை நம்ம அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் வருடத்துல இந்த ஒரு ஏகாதசியை நம்ம கடைபிடிப்பதன் மூலம் இந்த வருடம் முழுக்க நம்ம ஏகாதசி விரதத்தை மேற்கொண்ட பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டுல ஏகாதசியே, வைகுண்ட ஏகாதசியே இல்லை. ஒரு சில ஆண்டுகள் அப்படி நடப்பது உண்டு. ஆனா இந்த 2025ஆம் ஆண்டு நமக்கு 2 வைகுண்ட ஏகாதசிகள் வருது. முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி, இரண்டாவது வைகுண்ட ஏகாதசி 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி. ஆக இந்த வருடத்தின் முதல் விரதம், நாம் கடைபிடிக்கக்கூடிய முதல் விரதமும் பெருமாளை நோக்கி தான் நம்ம இருக்க போறோம். அத மாதிரி இந்த வருடத்தோட கடைசி விரதமும் யாருக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருமாளுக்காக தான். ஆக இந்த நாள்ல நம்ம விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பெருமாளோட பரிபூர்ண ஆசியும் தாயாரோட அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பத்தார் அனைவருடைய வாழ்க்கையும் எந்த ஒரு சிக்கலும் தடைகளும் இல்லாமல் தொட்டதெல்லாம் வெற்றியாக அமைய நம்ம பெருமாளை வேண்டி இந்த விரதத்தை நிச்சயமாக அனுஷ்டிக்கணும். இந்த விரதம் பொதுவாக 3 நாட்கள் கடைபிடிப்பாங்கங்க. 3 நாட்கள் கடைபிடிப்பது நமக்கு முழு பலன்களை தரும். நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் எல்லாத்தையும் நீக்கி புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடியது. பிறப்பு இறப்பு சுழற்சியை நீக்கி நமக்கு அதிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடியது, வைகுண்ட பதவியை தரக்கூடியது. அதனால முடிஞ்ச வர 3 நாட்கள் விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம். அல்லது வெள்ளிக்கிழமை மட்டுமாவது 10/1/2025 அந்த ஒரு தினமாவது நம் விரதம் இருந்து அன்று இரவு கண் விழித்து பெருமாளோட நாமங்களை உச்சரித்து நம்முடைய பிரார்த்தனைகளை பெருமாளுடைய காலடியில் வைத்து நாம் வணங்கும் பொழுது நமக்கு நல்ல சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கை இந்த வருடத்துல அவர் நிச்சயமாக வாரி வழங்குவார். நாளை வியாழக்கிழமை ஏகாதசி திதி மதியம் 12 மணிக்கு ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை முழுவதும் ஏகாதசி திதி வந்து கிடையாது. காலையில 10 மணிக்கே ஏகாதசி திதியானது முடிவடைகிறது. அதுக்கப்புறம் துவாதசி. ஸோ அந்த துவாதசி பாரணையோடு நம்ம அதை முடிக்கும் பொழுது நமக்கு முழு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்மளுடைய சேனல்ல இன்னைக்கு நாளைக்கு முழுவதும் ஏகாதசியோட பல முக்கியமான பதிவுகளை வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் தவறாம செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்குங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கு நிறைய விஷயங்களை நம்ம வந்து பதிவுகளாக தரப்போகிறோம். ஸோ யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா எல்லாமே மிக முக்கியமான பதிவுகளாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேரம், சரியான நேரம் வந்து எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுது அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாளை வியாழக்கிழமை 9/1/2025 12:03 மணி வரைக்கும் தான் தசமி திதி அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் ஏகாதசி ஆரம்பமாகுது. ஸோ இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த 12 மணியோட சாப்பிட்றத வந்து நிறுத்திடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிடுவதை தவிர்க்கணும். அதாவது முறையாக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதை மாதிரி கடைபிடிக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை காலை 10:02 மணியோட ஏகாதசி முடிவடைகிறது. அந்த வெள்ளிக்கிழமை முழுவதும் நீங்க வந்து தண்ணீர், துளசி இலைகள், ஒரு 7 துளசி இலைகளை வச்சுட்டு அதையும் நீங்க பெருமாள் கிட்ட வச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நாள் முழுவதும் பச்சை தண்ணீரும் அந்த 7 துளசி இலைகளும் நீங்க சாப்பிடலாம். துளசி இலைகளை ஏகாதசி என்று எக்காரணம் கொண்டும் பறிக்க கூடாது. முன்னாடி நாளே நீங்க அதை பறிச்சு வச்சுக்கணுங்க. 10:02க்கு அப்புறம் துவாதசி திதியானது ஆரம்பிக்கிறது. இதுல சொர்க்கவாசல் திறப்பு என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு முக்காவாசி கோவில்கள்ல வந்து சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். ஸோ நீங்க அதை பார்த்துட்டு வந்து உங்க வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். இப்ப வெள்ளிக்கிழமை மதிய நேரத்திலையும் நீங்க தூங்கக்கூடாது. அத மாதிரி இரவும் நீங்க தூங்கக்கூடாது. சனிக்கிழமை துவாதசி, அதாவது சனிக்கிழமை காலை 8:13 மணிக்குள்ளார நீங்க அந்த துவாதசி அந்த பாரணை இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்க முடிச்சிடணும். நம்ம கிட்டத்தட்ட 2 நாட்கள் விரதம் இருந்து 3வது நாள் சனிக்கிழமை. அதனால சனிக்கிழமை காலையில அந்த உணவுல நீங்க அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான காய்கறிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், அதுக்கப்புறம் சுண்டைக்காய். அந்த அகத்திக்கீரையை வந்து வதக்கிடுவாங்க. சுண்டைக்காய் துவையல், இது நெல்லிக்காய் துவையல், சுண்டைக்காயை வந்து எண்ணெயில வறுத்து அதை மாதிரி ஏதாவது நீங்க சமையல்ல இந்த 3 விஷயங்களையும் நீங்க சேர்த்து கொள்ளணும். இப்படி நம்ம செய்வதன் மூலம் நம்மளுடைய வயிறு வந்து சுத்தமாகும், நம்ம உடம்புக்கும் போதுமான ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரி எங்களால இந்த மாதிரியான கஷ்டமான விரதங்களை எங்களால கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க வந்து பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமையும் நீங்க பகல்ல தூங்கக்கூடாது. சனிக்கிழமை மாலை 7 மணிக்கு மேலதான் நீங்க வந்து அந்த தூக்கம் அப்படிங்கிறது நமக்கு வரணும். இதை வந்து நீங்க மனசுல நினைவில் வைத்துக்கொள்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க வேப்பம் பூ. இது வந்து மலைவேம்பு. நீங்கள் சாதாரண வேப்பம்பூ இருக்குது இல்லையா, இதை வந்து வெள்ளிக்கிழமை என்று காலையில் உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் குளிச்சுட்டு இதை கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை கேட்டதுமே உங்களுக்கு இது என்னங்க வைகுண்ட ஏகாதசிக்கும் வேப்பம்பூக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா பெருமாள் வழிபாட்டில் துளசிக்கு தானே முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, அதாவது மார்கழி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் வந்து தை 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க போகுது. இந்த தட்சிணாயன காலத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை நம்முடைய வீடிற்கு பாதுகாப்பாக எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார நுழையாதவாறு காக்கும் தன்மை இந்த வேப்பங்கொத்துக்கும் இந்த வேப்பம் பூக்களுக்கும் உண்டு. அதனால் நீங்கள் இந்த வேப்பம் பூக்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நிச்சயமாக இதை உங்கள் நிலைவாசல்ல கட்டி வையுங்க. ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பல வழிபாடுகள், அன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி, பல வழிபாடுகள் நம்ம செய்வோம். ஸோ அதற்காக இதை நீங்கள் கட்டி வச்சுட்டு நீங்கள் என்ன வழிபாடுகள் அன்னைக்கு நீங்கள் செய்யும் பொழுதும் அது உங்களுக்கு முழு பலன்களை தரும். என்னென்ன வழிபாடுகள் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து நம்முடைய சேனலை நீங்கள் பாருங்கள். இல்லைங்க, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேப்பம்பூ இலைகள்லாம் கிடைக்காது அப்படிங்கிறவங்க மாங்கொத்தாவது நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் சொருகி வைங்க உங்களுடைய நிலைவாசல்ல. மேலும் நாம் அன்று தினம் நிலைவாசல்ல மற்றும் பூஜை அறையில் செய்ய வேண்டிய சில முக்கியமான ரகசிய விஷயங்களையும் நம்ம சேனலை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அனைவரும் பார்த்து பயனடைங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.